Manickavasagar வாழ்க்கை வரலாறு பகுதி 4. மதுரை திரும்புதல் மற்றும் Thiruvasagam பிறப்பு. அரசனிடம் திரும்பி வருதல். திருப்பெருந்துறையில் சிவபெருமானின் அருளால் மெய்மறந்து வாழ்ந்த மாணிக்கவாசகரை பாண்டிய அரசர் மீண்டும் அழைத்துவர ஊழியர்களை அனுப்பினார். அரசனின் கட்டளையை போற்றும் வகையில் அவர் மதுரைக்கு திரும்பினார். அரசரின் கேள்விகள் மற்றும் திருச்சீலையை மாறாத நம்பிக்கை. மாணிக்கவாசகரை அழைத்து, நீ திருப்பெருந்துறையில் என்ன செய்தாய்? என் பணத்தை எங்கு செலவிட்டாய்? என்று அரசர் கடுமையாக விசாரித்தார். ஆனால் மாணிக்கவாசகர் அமைதியாக இருந்தார். அவர் பதில் சொல்லாமல் சிவபெருமானின் திருவருளில் நிலைத்திருந்தார். Thiruvasagam பிறந்த அதிசயம். அரசர் அவரை சிறையில் அடைத்து கொடுமையாக தண்டிக்கச் செய்தார். ஆனால் மாணிக்கவாசகர் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு இருந்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் மாணிக்கவாசகரின் வாயிலாக திருவாசகத்தை உலாவச் செய்தார். அதாவது சிவபெருமான் அவருக்குள் எழுச்சி தர அவர் திருவாசகத்தை பாடத் தொடங்கினார். சிவபெருமான் எழுதி வைத்த சம்பவம். அவரது திருவாசகத்தை ஒரு சிவகணத்தினால் எழுதி வைக்கச் செய்தார் சிவபெருமான். காலப்போக்கில் அது நமக்கு Thiruvasagam என வழங்கியது. சிவனுடைய அருள் பெற்ற மாணிக்கவாசகர் இப்போது தனது வாழ்க்கையில் இன்னொரு பெரிய திருப்புமுனைக்கு செல்வதற்கான பாதையில் நின்றிருந்தார். அடுத்த பகுதியில் அவரின் ஆன்மீக பயணத்தில் நடந்த அதிசயங்களை பற்றி காணலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை பகிருங்க. மேலும் இத்தகைய ஆன்மீக கதைகளை கேட்க AK Spiritual Path சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.